Hi friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ப்ரோ ஒருத்தர் இருக்கார், ஐசன்பர்க் ப்ரோ. அவரை நம்ம சேனலுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. நல்ல நல்ல யூடியூப் சேனல்காரு. அதனால் நம்ம சேனல் இருக்கிறவங்கெல்லாம் அவர் சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐசன்பர்க் கேமர், இந்த ரியல் கிரிக்கெட் 24 கேம் இருக்கும் பற்றியா, அந்த கேம் தான் ஃப்ரெண்ட்ஸ். லைவ் போட சூப்பராக போடுவார். எனக்கே அவ்வளோ அருமையாக லைவ் போட தெரியாது, அவ்வளோ அருமையாக லைவ் போடுவார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? சரி வாங்க பஸ் வீடியோக்கு போகலாம். நம்ம அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐசன்பர்க் சேனல் லோகோ வந்து தோனி வரும், தோனி பேட்டிங் அடிக்கிற மாதிரி வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம எல்லோரும். பாருங்க, நேற்று பஸ்ஸு டிஆர்எஸ் பஸ்ஸு ஒரு பர்சன்டேஜ் டேமேஜ் கூட இல்லாமல் அப்படியே இருந்தால் நிறுத்திக்கிறோம். சூஸ் பண்ணலாம் வாங்க லிவரி. இந்த டிஎஸ்ஆர் எங்கே இருக்குது? இதெல்லாம் ட்ரைவ் பண்ணிச்சா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் இன்னும் பண்ணல. ஸோ பண்ணிடலாம், ட்ரைவ் பண்ணிடலாமா? இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே செகண்ட் இருங்க, வரேன். வாங்க வாங்க, பஸ்ஸு லிவரி போட்டாச்சு, வண்டி எடுக்கலாமா? VELLIYANGIRI AANDAVAR. நம்ம ஐசன்பர்கு ப்ரோ, ஐசன்பர்க் கேமர் சேனலை நாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவ் சூப்பராக போடுவார். அதுவும் ரியல் கிரிக்கெட்டர் பார்த்தீங்களா? இந்த டிவிலெல்லாம் ஆங்கர் சொல்லுவாங்களே ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி வேறு லெவலில் பண்ணுவார்.
ஸோ எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் அவருக்கு. வாங்க போகலாம். ஓ சாரி, அச்சோ ஊர் பேர் சொல்லி அப்படியே சொல்லிக்கலாம் வாங்க. VELLIYANGIRI AANDAVAR bus எந்த ஊர்லேருந்து எங்கே போக போகுதுன்னா ஈரோடா, கரூர் டு ஈரோடு போக போகுது ஃப்ரெண்ட்ஸ். கரூர் டு ஈரோடு போக போகுது VELLIYANGIRI AANDAVAR bus. கரூர்லேருந்து ஈரோடு போக போகுது. கரூர்லேருந்து ஈரோடு பாருங்கள், கரூர் ஈரோடு, கரூர்லேருந்து ஈரோடு போகுது. வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். நம்ம அந்த ஃப்ரெண்டு சொன்னாலாம் அவங்க சேனலை நேமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அவர் சேனலுக்கு. டிராஃபிக் வாங்க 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 போகலாம். Loading map. வாங்க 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 போகலாம். டிஸ்கிரிப்ஷனில் அவர் நம்ம ஃப்ரெண்டு சொன்னாலும் ஃப்ரெண்ட் சேனல் வச்சுருக்காருன்னு அவர் லிங்க்கை கொடுக்குறேன். நேமா அந்த லிங்க்கை டச் பண்ணி போய் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அவருக்கு. ரியல் கிரிக்கெட் 24 கேம் தான் லைவ் போட்டிருக்காரு. ஓ இண்டிகேட்டர் கூட போடாத திருப்புறாரு தலைவர் அப்படி. ஈரோடு ஈரோடு கடல் கன்னி பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ் நேற்று ஈவினிங், வேறு லெவலில் இருக்குது. அந்த வீடியோ இருக்குது, அதை எடுத்து ஷார்ட் வீடியோ போடலாமா?
வாங்க வாங்க வாங்க. டிஸ்கிரிப்ஷன் இல்லை கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன், நம்ம போய் சப்போர்ட் பண்ணுங்க friends. Erode Erode Erode. Loading map. வேறு லெவலில் இருக்குது. பெஸ்ட். கண்ணு பார்த்தீங்களா, மாசம் இருக்குது. இந்த டூ வீலரு ஃபோர் வீலருக்கெல்லாம் வச்சு வேறு லெவலில் இருக்குது. லோடிங் மேப் முடிஞ்சு return passenger to station bus ஸ்டாப்புக்கு போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். நம்ம சேனலுக்கு இப்போல்லாம் சப்போர்ட் கொஞ்சமாக தான் பண்ணுறீங்க, எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருந்துச்சு. சப்ஸ்கிரைப் வராதுக்கு முன்னே ஒரு 4000 சப்ஸ்கிரைப் அப்படி இருக்கும்போது நல்லா வியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ 9000 வரப்போகுது சப்ஸ்கிரைப்னா வியூஸ் வர மாட்டேங்குது, என்னன்னு தெரில. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க எல்லோரும். லைவில் கூட பாருங்கள், 100 150 அப்படி தான் வருது. ஏன்னா நம்ம லைவ் வந்து லேட்டாக தான் போட்டோம், அது ஒத்துக்கிறேன். ஆனால் சப்போர்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஒரு 2 மாதமாக என்னமோ லைவ் போட்டிருக்கேன். வாங்க வாங்க, பஸ் ஸ்டாப் வந்துடுச்சு, பஸ் ஸ்டாப் வந்துடுச்சு. இறங்கு இறங்கு இறங்கு. ஈரோடெல்லாம் வந்துடுச்சு, இறங்கு ஃப்ரெண்ட்ஸ். ஈரோடு வந்துடுச்சு, இறங்கு இறங்கு. ஈரோடு வந்துடுச்சு, எல்லாம் இறங்கு. எல்லாம் இறங்கிட்டீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த ப்ரோ யூடியூப் சேனல் சொன்னால கமெண்ட்டில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நம்ம போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க friends. Okay, bye, thank you.